அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். பிருகுநந்தி நாடி முறையில ஒரு ஆணுடைய ஜாதகத்துல அவர் என்ன தொழில் செய்வார் அப்படிங்கிறத எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிருகுநந்தி நாடியில சனி பகவான் எந்த ராசியில் இருக்கிறாரோ அந்த ராசியை நோட் பண்ணிக்கோங்க. அந்த ராசியிலிருந்து அந்த சனி பகவான் இருக்கிற ராசியிலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது ரெண்டாம் இடங்கள், இந்த இடங்கள்ல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் அதிகமாக செய்வார். அதுதான் அவருக்கு செட் ஆகும். இப்ப சனி இருக்கிற ராசியிலே ஒரு கிரகம் இருந்துச்சுன்னா அந்த தொழிலை நூறு சதவீதம் செய்வார். இப்ப சனி இருக்கிற ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை ஜாதகர் செய்வார். சப்போஸ் சனி இருக்கிற ராசியிலும் கிரகம் இல்லை, சனிக்கு ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லைன்னா ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் ஏதாவது கிரகங்கள் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும். இதுல இருந்தா அதோட நிப்பாட்டிக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. சப்போஸ் சனி பகவான் இருக்கிற ஒன்னு ரெண்டு அஞ்சு ஒன்பது இந்த ராசிகள்ல கிரகங்களே இல்லை சார் அப்படின்னா அதுக்கு அடுத்து நீங்க பார்க்க வேண்டியது ஏழாம் இடத்தை பார்க்கணும். சனி இருக்கிற இடத்துல இருந்து நேர் ஏழாம் இடத்தை பார்க்கணும். அந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த காரத்துவ தொழிலை செய்வார் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். சப்போஸ் ஏழாம் இடத்துலயும் கிரகம் இல்லை அப்படின்னா சனி பகவான் இருக்கிற இடத்துல இருந்து மூணாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க, பதினொன்றாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. இந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை செய்வார். இதுதான் வந்து அடிப்படையான விஷயம். சப்போஸ் மூணு பதினொன்னு கிரகம் இல்லைன்னா கண்டிப்பா சனி பகவானுக்கு பன்னெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த காரத்துவ தொழிலை செய்வார். இப்போ நீங்க கேட்கலாம், சனி பகவான் இருக்கிற ராசியிலிருந்து ஒன்னு அஞ்சு ஒன்பது மூணு ஏழு பதினொன்னு ரெண்டு பன்னெண்டு இந்த எட்டு பாவங்களை சொல்லியிருக்கீங்களே, இந்த எட்டு பாவங்கள்ல கிரகம் இருந்தா அந்த கிரகத்துடைய காரத்துவ தொழிலை செய்வார்னு நீங்க சொல்றது புரியுது. பட் என்ன வித்தியாசம்? எல்லா எந்த இடத்துல இருந்தாலும் அந்த தொழிலை செய்வாருன்னா இதுல ஏதாவது ஒரு வித்தியாசம் வேணும் இல்லையா? அதை எப்படி ஃபைண்ட் அவுட் பண்றது அப்படின்னா, சனி பகவான் இருக்கிற ராசியிலே ஒரு கிரகம் இருந்தா அந்த கிரகத்துடைய காரத்துவ தொழிலை ஜாதகர் நூறு சதவீதம் முழுமையாக செய்வார்னு அர்த்தம். அவருக்கு சக்சஸ் கொடுக்க வேண்டியது அதுதான். சப்போஸ் சனி இருக்கிற ராசியில கிரகம் இல்லைன்னா சனி பகவான் இருக்கிற ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துடைய காரகத்துவ தொழிலை தொண்ணூறு சதவீதம் செய்வார். அது அந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல இல்லைன்னா ஐந்தாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தின் தொழிலை செய்தால் எழுபத்தஞ்சு சதவீதம் செட் ஆயிரும். அப்போ ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டு இதை மெயினா நாலு இடங்களை மட்டும்தான் பார்க்கணும். இதுல இருந்து அதோட நிப்பாட்டிக்கணும், அதுக்கு மேல போகக்கூடாது. சப்போஸ் ஒன்னு அஞ்சு ஒன்பது ரெண்டாம் இடத்துல கிரகம் இல்லாதான் ஏழாம் இடத்தை பார்க்க சொன்னேன். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய காரத்துவ தொழிலை ஐம்பது சதவீதம் செய்வார்.
மூணு பதினொன்னுல இருக்கக்கூடிய கிரக காரத்துவ தொழிலை முப்பத்தஞ்சு சதவீதம் செய்வார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய காரத்துவ தொழிலை இருபத்தஞ்சு சதவீதம் செய்வார். இதுதான் வித்தியாசம். அப்ப அந்த தொழில் அவருக்கு எந்த அளவுக்கு சக்சஸ் கொடுக்கறது அப்படிங்கிறது இந்த விஷயத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பிருகுநந்தி நாடி முறையில பலன் சொல்றது ரொம்ப ஈஸி. முழுக்க முழுக்க கிரக காரகத்துவத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம சொல்ல போறோம். நமக்கு எந்த அளவுக்கு காரகத்துவங்கள் தெரியுதோ அந்த அளவுக்கு பலன்களை நாம நீட்டிக்கொண்டே போகலாம். இதுதான் வந்து கான்செப்ட். சிம்பிளான விஷயம். ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே இவர் இந்த தொழிலை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது நம்ம சுலபமாக சொல்லிடலாம். இவை எல்லாமே பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. நன்றி, வணக்கம்.